வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொத்தவரங்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கொத்தவரங்காய் ஒரு மிகச்சிறந்த வலி நிவாரணியாக இருக்குது, கிருமி நாசினியாகவும் இருக்குது. ஒவ்வாமையை வந்து நமக்கு கொத்தவரங்காய் கியூர் பண்ணும், மூட்டு வலியை நமக்கு வந்து குறைக்கும், நமக்கு இருக்கக்கூடிய கட்டிகளை வந்து கரைச்சிரும். நமக்கு ஏதாவது புண்கள் இருக்குது அப்படின்னா அந்த புண்களை விரைவில் ஆற வைக்கிறதுக்கு கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் நம்ம சேர்த்துக்கொள்ளும் போது ரத்த அழுத்தம், அதாவது பிபி என்று சொல்லக்கூடிய அந்த பிளட் ப்ரெஷரெல்லாம் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். பிபி எல்லாம் நமக்கு கண்ட்ரோலாக இருக்கும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் அந்த பிபி நமக்கு வந்து குணப்படுத்துது. ஸோ இப்போ இந்த மாதிரி கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்ற எந்தெந்த நோய்களை நமக்கு குணப்படுத்துது அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கொத்தவரங்காயை நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் உணவினுடைய அளவை குறிப்பிடக்கூடிய அளவில் கலோரிகள் வந்து குறைவாக இருந்தாலும் ஆனால் உடலுக்கு தேவையான விட்டமின்கள், ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்துக்கள், தாதுக்கள் எல்லாமே அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்குது. ஸோ யாரெல்லாம் உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் வெகு விரைவில் குறைக்க விரும்புகிறீங்களோ உங்களுடைய உணவுகளை கொத்தவரங்காயை நீங்கள் அதிகம் சேர்த்துக்கலாம். இதனால் பசி எல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகும். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடக்கூடிய அந்த அந்த பழக்கத்தை நீங்கள் கைவிடுவதால் உங்களுடைய உடல் எடை வெயிட் ஆகாமல் ஃபஸ்ட் ஸ்டாப் பண்ணுவீங்க. கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய அதிக ஊட்டச்சத்துக்கள், நார் சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலை தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து உங்களுடைய உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் வடிகட்டி உங்களுடைய உடல் எடையை சைடு எஃபெக்ட் இல்லாமல் குறைக்கும். ரத்த சோகை உங்களுக்கு நீங்கி போவதற்கு நீங்கள் கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளினுடைய சீரான செயல்பாடுகளுக்குமே உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கும் உடல் ரத்த ஓட்டம் சரியான அளவில் இருக்க வேண்டியது அவசியம். ரத்தத்தில் ரத்த சிகப்பு அணுக்கள் இருக்குங்க இல்லையா, ரெட் பிளட் செல்ஸ், அது நமக்கு குறையும் போது அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை ஏற்படும். ரத்த சோகை பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் தலைவலி, மயக்கம் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுவாங்க. கை நகங்களில் கீறல் போன்ற பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி அனிமியா ப்ராப்ளம் கியூர் ஆகிறதுக்கு கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்களை அதிகப்படுத்தும். ஸோ ரெட் பிளட் செல்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதால ஹீமோகுளோபின் என்று சொல்லக்கூடிய ரத்த புரதம் வந்து நமக்கு போதுமான அளவுக்கு ரத்தத்தில் வர ஆரம்பிக்கும். இதனால் ரத்த சோகை மட்டும் கிடையாது, மற்ற ரத்தம் சார்ந்த எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதை நம்மளுடைய உடலிருந்து நம்ம நீக்கி கொண்டு உடலை மீண்டும் ஆரோக்கியமான நிலைக்கு கொண்டு வந்து போதுமான சீரான ரத்தம் நம்மளுடைய உடலில் பாயிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். நார் சத்து நிறைந்தது கொத்தவரங்காய் அப்படின்றதால நார் சத்து இல்லாமல் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுதோ அது எல்லாத்தையுமே கொத்தவரங்காய் நமக்கு க்யூர் பண்ணும். நாம் சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்கக்கூடியது மிகவும் அவசியம். நார் சத்து உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் கொத்தவரங்காயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய அதிக புரத சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்களாக இருக்கிறதால இது நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளும். குறிப்பாக செரிமானம் சார்ந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நமக்கு வந்து க்யூர் பண்ணும். ஸோ எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், வயிறு பிரச்சனை, வயிற்று உபசம், வாயு பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லாமல் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கெல்லாம் கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை கொத்தவரங்காய் நமக்கு அதிகரிக்கும். அன்றாடம் நாம் வெளியில் செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகளினுடைய தாக்குதல்களை எதிர்கொள்கிறோம். இப்படிப்பட்ட கிருமிகளெல்லாம் நமக்கு நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கிறது நம்மளுடைய உடலுடைய நோய் எதிர்ப்பு திறன் தான். ஸோ அந்த இம்யூன் சிஸ்டம் தான். கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளை அதிகம் சேர்த்துட்டு வரும்போது நமது உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதை அதிகப்படுத்தி பலவிதமாக நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையுமே கொத்தவரங்காய் குணப்படுத்திக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை எதிர்த்து போராடுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சரும நலன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொத்தவரங்காய் நம்ம எடுத்துக்கலாம். நமது சருமம் எனப்படக்கூடிய அந்த வெளிப்புற தோல் நமது உடலை பாதுகாக்கிறதோடு நமக்கு ஒரு விதமான அழகிய தோற்றத்தையும் தருது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கெல்லாம் அதை க்யூர் பண்ணுறதுக்கெல்லாம் மிகுந்த உதவி செய்யும். கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்கும். ஸோ இறந்த செல்கள், அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் நீக்கிடும். அதோட முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகள், பிளாக் பிம்பிள்ஸு, கண் கருவளையங்கள், அந்த நமக்கு ஏற்படக்கூடிய அந்த பிளாக் சர்க்கிள்ஸு, பிம்பிள்ஸ், பருக்கள் போன்றவையெல்லாம் ஏற்படாமல் தடுக்கும். முக சுருக்கம் என எதுவுமே ஏற்படாமல் தடுக்கும். ஸோ இறந்த செல்கள் எல்லாத்தையுமே நீக்கி சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கலிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம கொத்தவரங்காய் எடுத்துக்கொள்ளலாம். இப்போது நமக்கு பெரும்பாலானோருக்கும் மலச்சிக்கல் பிரச்சனை இப்போ இருந்துட்டு தான் இருக்கு. ஒரு சிலருக்கு வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களினுடைய சமநிலை வந்து சீர்கெடுவதால சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் செய்வதில் பிரச்சனை ஏற்பட்டு கடுமையான சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம். மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் நார் சத்தும் நீர் சத்தும் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிடலாம். கொத்தவரங்காயில் நார் சத்து அதிகம் இருக்குது. ஸோ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க தொடர்ந்து தங்களுடைய உணவுகளில் கொத்தவரங்காயை உணவுகளை சேர்த்துக்கலாம். அதாவது பொரியலாகவோ கூட்டாகவோ எப்படி வேணால் சேர்த்துக்கொள்ளும் போது மலச்சிக்கல் பிரச்சனை வந்து தீர ஆரம்பிக்கும். அப்போ சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்து விடுபடுவதற்கு கொத்தவரங்காய் உணவுகளை சேர்த்துக்கலாம். பற்கள், எலும்புகள் இது இரண்டுமே வலுப்பெற்று உடல் உறுதித்தன்மை பெறுவதற்கெல்லாம் கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். உடலுக்கு கால்சியம் சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த கால்சியம் சத்து தான் உடலில் இருக்கக்கூடிய பற்கள் மற்றும் எலும்புகளுக்கு ஒரு ஸ்ட்ராங் அந்த உறுதித்தன்மையை கொடுக்கறதுக்காக அவசியமாக இருக்குது. கொத்தவரங்காயில் கால்சியம் சக்தி வந்து இருக்குது. ஸோ வாரத்தில் ஒரு தடவையாவது நீங்கள் கொத்தவரங்காய் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலும், அல்லது 2 தடவை வாரத்தில் உங்களுடைய உணவுகளை கொத்தவரங்காய் சேர்த்துக்கிட்டீங்க, கொத்தவரங்காயில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பற்களும் வலிமையாக இருக்கும், எலும்புகளுடைய உறுதித்தன்மையும் அதிகரிக்கும். இதனால் ஈறுகளில் ரத்தம் கசிவது, அதன் மூலமாக பற்கள் வீக் ஆகிறது, வாயில் இருக்கக்கூடிய கிருமிகளால் பல பிரச்சனைகள் ஏற்படுவது என எதுவுமே இல்லாமல் பற்களும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், வாய் ஆரோக்கியம் மேம்படும்.
உங்களுடைய எலும்பு சார்ந்த பிரச்சனைகளான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் என எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் எலும்பும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொத்தவரங்காய் உதவிகரமாக இருக்கும். இதய நோய்கள் தீர்வதற்கு கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். இதய நோய்கள் மற்றும் இதயம் சார்ந்த மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் கொண்டவர்கள்லாம் அவங்களுக்கு இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்வதற்கு பரிந்துரைக்கணும். ஸோ அந்த வகையில் கொத்தவரங்காயை எடுத்துக்கொள்ளும் போது இதயத்திற்கு நன்மை கிடைக்கும். கொத்தவரங்காய் என்ன பண்ணும் அப்படின்னா, தொடர்ந்து நம்ம அடிக்கடி சாப்பிடும் போது ரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை குறைக்கும். இதனால் இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்தம் மிக சிறப்பான அளவில் செல்றதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது என்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்ம நலமோடு வாழலாம். மன அழுத்தம் நீங்கி போவதற்கு கொத்தவரங்காய் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். பரபரப்பான வாழ்க்கை முறை மற்றும் எதிலும் அவசரத்தன்மை அதிகம் இருக்கிறதால சிலருக்கு வந்து மனப்பதற்றம், மன அழுத்தம், நரம்பு சார்ந்த கோளாறுகள், ஸ்ட்ரெஸ், டென்ஷன், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாக ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொத்தவரங்காய் தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அது நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தியாக மாறி நரம்புகளுக்கு வலிமை தரும், ஸ்ட்ரெஸ் டென்ஷனை வந்து நீக்கும், செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை சுரக்கும். ஸோ அந்த தூக்க ஹார்மோன்கள் நமக்கு சுரக்க ஆரம்பிக்கிறதால மன அழுத்தம், படபடப்பெல்லாம் நமக்கு நீங்க ஆரம்பிக்கும். கொத்தவரங்காய் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படும், மன நலமும் நமக்கு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். எதையுமே நம்ம எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று நலமோடு வாழலாம். நம்ம ஒரு ஃபாஸ்ட் ரன்னராக இருப்போம். நமது நாட்டில் பல வகையான காய்கறிகள் இருக்குது. இதில் ஒரு சில காய்கறிகளை மட்டும்தான் நம்ம அன்றாட உணவுகளை பயன்படுத்துகிறோம். அந்த உணவுகளில், அந்த காய்கறிகளில் இப்போ நம்ம கொத்தவரங்காய் மக்கள் பலராலும் விரும்பி உண்ணப்படக்கூடிய ஒரு காயாக இருக்குது. எனவே கொத்தவரங்காயை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.